Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு ரிலீஸ் ஆகியிருக்கும் பூர்வீகம் படம் பக்கா family subject. Doctor R Muruganand இப்படத்தை தயாரித்திருக்கிறார். திரைப்படக் கல்லூரியில் படித்த ஜி கிருஷ்ணன் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். பூர்வீகத்தை மறந்து நகரத்து வாழ்க்கைக்கு செல்லுபவர்கள் தங்கள் கலாச்சாரத்தை அடியோடு மறந்துவிட்டு உறவுகளின் அருமை பெருமைகளை உணராதவர்கள் என்னென்ன பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள் என்பதை விளக்கி சொல்லியிருக்கும் படம் இது. நாட்டிற்கு மக்களுக்கு விவசாயத்தின் அவசியத்தை ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறார் இயக்குனர். முழு நேர விவசாயியாக அதை நேசித்து செய்யும் போஸ் வெங்கட் ஸ்ரீரஞ்சனி தம்பதிக்கு ஒரே மகன் கதிர். அவனை படிக்க வைத்து அரசாங்க உத்தியோகத்தில் உட்கார வைக்கிறார் போஸ் வெங்கட். நல்ல வசதி வாய்ப்புடன் கார் பங்களாவுடன் வாழ்கிறார் மகன் கதிர். அவனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். அவனுக்கு வரும் மனைவி சூசனால் போஸ் வெங்கட் ஸ்ரீரஞ்சனி தம்பதி கதிரின் தாய் தந்தை அவமானப்படுத்தப்படுகின்றனர். கதிருக்கு பிறக்கும் மகன் அவன் வளர்ந்து இளைஞன் ஆனதும் அவனுடைய ஊதாரித்தனத்தால் தாத்தா பாட்டி சொத்து சுகங்களை இழக்கின்றனர். அவருக்கு அப்பா கேரக்டரில் சங்கிலி முருகன், அவர் ஃப்ளாஷ்பேக்கில் அவரது தந்தையாக இளவரசு, இளவயது சங்கிலி முருகனாக கதிர். அந்த ஃப்ளாஷ்பேக் நீளம் கொஞ்சம் அதிகம் என்றாலும் மனசை தொடும் காட்சிகள், அவருக்கு ஜோடியாக வரும் அழகான பெண்ணின் நடிப்பு என்று சூப்பராக பின்னப்பட்டிருக்கிறது. படத்தில் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் நிறைய நேரம் ஆக்கிரமித்திருக்கு. ஆனால் சுவையாக சொல்லப்பட்டிருக்கு. பாசம் நிறைந்த போஸ் வெங்கட் ஸ்ரீரஞ்சனி தம்பதி மகன் மீது வைத்த பாசம், பேரன் நடவடிக்கையால் இதெல்லாம் சேர்ந்து அந்த தம்பதியை என்னவாக்குகிறது என்பது கதை. போஸ் வெங்கட் ஸ்ரீரஞ்சனி ஃப்ளாஷ்பேக்கில் வரும் ஹீரோயின் எல்லாமே யதார்த்தமான நடிப்பை தந்திருக்கிறார்கள். பேரன் நடிப்பு கூட அருமை. இசையமைப்பாளர் சாணக்கியாவின் இசையில் கிராமத்து மனங்கமழும் பாடல்கள் இனிமை. எந்த வகையிலும் லேட்டஸ்ட் படங்களின் சாயல் இல்லாமல் ஒரு பழைய குடும்ப படம் பார்ப்பது போன்ற ஒரு உணர்வை பூர்வீகம் படத்தில் ஏற்படுத்திவிட்டார் டைரக்டர் ஜி கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.